இந்த பொண்ணு அவளோட பாஸ்க்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவரோட ரூம்ல இருந்த பொருளை உடைச்சிடுறா. அதோட விலை ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இனிமே நீங்க தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி விட்டுறாரு. ஆனா இந்த பொண்ணுகிட்ட காசு இல்லாதனால எங்க போறதுன்னு தெரியாம ஆபீஸ்லயே தங்கிடுறா. டெய்லி காலையில ஃபர்ஸ்ட் ஆளா வந்து வேலை செய்யறா. அப்படியே டெய்லி நைட்டு ஸ்டோரேஜ் ரூம்ல போய் தூங்கிடுறா. கொஞ்ச நாள் போக போக கம்பெனியோட பாஸும் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு இவ ரொம்ப சீக்கிரமா வந்து வேலை செய்யறத. ஒரு நாள் நைட் இவ தூங்கிட்டு இருக்கா. திடீர்னு யாரோ பேசுற சவுண்ட் கேட்கும். பயத்துல வெளியே வந்து பார்த்தா பாஸ் உள்ள வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அதுவும் நடு ராத்திரியில. இந்த பொண்ணை பார்த்து பாஸ் கேட்பாரு, நீ இங்க என்ன பண்றேன்ட்டு. நான் இன்னைக்கு நைட் ஒர்க் வந்தேன்னு சொல்லிட்டு அவ வாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இந்த பாஸ் இதுக்கு மேல இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவர் போகும்போது அவர் பின்னாடியே இவ்வளவு எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிக்கிறா. அவர் போயிட்டாருன்னா உடனே வந்து இவ படுத்து தூங்கிடுவா. ஒரு நாள் ஸ்டோரேஜ் ரூம் வரும்போது இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறத பாத்துடுறாரு. அவ தூக்கத்துல பயங்கரமா பேசிட்டு இருக்கா. இந்த பாஸ் அவளோட பேரை சொல்லி கூப்பிடுறாரு. இவ அதுக்கு ஏதோ பதில் சொல்லிட்டு இருக்கா. உடனே டக்குன்னு யாரோ வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு எந்திரிச்சிடுறா. அதுக்கப்புறம்.